தூத்துக்குடி மாவட்டத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் வகையில் 32 பெண் காவலர்களுக்கு இருசக்கர வாகனம் காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் வகையிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு நேரடியாக சென்று குற்றங்களை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பெண் காவலர்களுக்கு இருசக்கர வாகனம் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு 22 பெண் காவலர்களுக்கு இருசக்கர வாகனங்களை வழங்கி அவர் பேசியபோது, காவலர்கள் பணி தனக்கு கிடைத்த வரம், பெண் காவலர்கள் மகளிர் காவல் நிலையத்தில் குடும்ப பிரச்சினை குறித்து புகார் தெரிவிக்கும் போது வழக்கு பதிவு செய்யாமல் அவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை சேர்த்து வைக்க வேண்டும், முடியாத பட்சத்தில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றார். மேலும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற செயலில் குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அவர் பெண் காவலர்களுக்கு அறிவுரை வழங்கினார்.
வேண்டும். அதுபோல் வந்து காவல் நிலையங்களுக்கு, அனைத்து மகளிர் காவல் நிலையங்களுக்கெல்லாம் பெண்கள் தான் அதிகமாக வருவாங்க, குடும்ப பிரச்சனைக்குன்னு வருவாங்க. நம்ம உடனே எடுத்த உடனே ஒரு எஃப்ஐஆரோ எடுத்த உடனே ஒரு முடிவை எடுக்க முடியாது. ரெண்டு பேரையும் நம்ம ஒரு கலந்தாய்வு வச்சு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அவர்களை முடிந்தவரை நாம் அவர்களை இரண்டு பேரையும் வந்து சேர்த்து வைக்கிறது தான் நம்மளோட பணியாக இருக்கும். முடியாத பட்சத்தில் வந்து நம்ம எஃப்ஐஆர் போட்டோ நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். அதனால் வந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல பணியில் இருக்கீங்க. ஒரு மிகப்பெரிய இந்த போலீஸ் காவல்துறை என்பது ஒரு வரம் மாதிரி. இந்த பணியை வந்து நீங்கள் அனைத்து மகளிர் காவல் நிலையமோ இல்லை சாதாரண லாண்ட் ஆர்டர் ஸ்டேஷனில் இருந்தாலும் சரி, பெண்களுக்கு மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை சகித்துக் கொள்ளக்கூடாது. அதற்கு எதிராக அதற்கு யாராக ஈடுபட்டாலும் சரி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற இந்த தருணத்தை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KARAM TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.